நமது தமிழ்நாட்டில் தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்திருப்பவர்கள் சித்தர்கள். வானியல், மருத்துவம், வழிபாடு என்று மனித இனத்துக்கு தேவையான ஒவ்வொன்றுக்கும் வழிகாட்டிகளாக இருப்பவர்கள் சித்தர்கள். தமிழருக்கே உரிய மருத்துவ மரபு சித்த மருத்துவம் என்றே அழைக்கப்பட்டு வருகிறது. கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் தெளிந்த ஞானம் பெற்றிருந்த காரணத்தினால்தான் இந்த நாட்டிலே நிலவி வருகின்ற சாதி சமய பேதங்களை எல்லாம் எதிர்த்து புரட்சிகரமான கருத்துக்களை தங்களுடைய பாடலின் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள். இன்றைய சூழலில் நம்முடைய நாட்டில் சாதி மத பூசல்கள் ஏராளமாக நடக்கின்றன. மூட நம்பிக்கைகள் பெருகிவிட்டன. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சித்தர்களின் சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். வாழ்வின் வழிகாட்டிகளான சித்தர்களில் கொங்கண சித்தர் மனித இனத்துக்கு தேவையான வாழ்வியல் முறைகளை எல்லாம் வகுத்து தருகிறார். கொங்கண சித்தர் கோவை மாவட்டம் தாராபுரம் அருகிலுள்ள ஓதிமலையில் வசித்தார். கொங்கு நாட்டில் வசித்ததால் கொங்கணர் என்று அழைக்கப்பட்டார். மருத்துவம் என்பது தெய்வீகமானது, மருத்துவம் என்பது புனிதமானது. அதை ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டுமே ஒழிய வியாபாரமாக்கக்கூடாது என்ற உயரிய கொள்கை உடையவர் கொங்கண சித்தர். இன்றைக்கு நம்முடைய நாட்டில் கல்வியும் மருத்துவமும் வியாபாரமாகிவிட்டது. சித்த மருத்துவம் எனும் மருத்துவத்தையே கண்டுபிடித்து இந்த உலகுக்கு வழங்கிய சித்தர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் நம் கிராமப்புற மாணவர்கள் மருத்துவம் படிக்க ஏராளமான தடைகள். ஆண்டுதோறும் பல்வேறுபட்ட குளறுபடிகளை ஏற்படுத்தி நீட்டாகவே நடக்காத ஒரு தேர்வுக்கு நீட் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. நம் தேசம் முழுவதும் நீட் தேர்வுக்கான பயிற்சி மையங்கள் அமைப்பதை காட்டிலும் ஒரு தேர்வை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு பயிற்சி மையம் அமைத்தால் நன்றாக இருக்குமோ என்று தோன்றுகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொங்கண சித்தர் மாணவர்களிடையே இரண்டு பிரிவு உண்டு என்று சொல்கிறார். மருத்துவத்தை நன்கு உணர்ந்து படித்து அதை புனித சேவையாக நினைப்பவர்கள் சிலர், மருத்துவத்தின் கருப்பொருளை அறிந்து கொண்டு அதை வியாபாரமாக்குபவர்கள் சிலர். இதிலே சேவை மனப்பான்மையோடு மருத்துவத்தை படிக்கும் தரமான மாணவர்களுக்குத்தான் மருத்துவத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். தீய நோக்கம் கொண்டவர்களுக்கு மருத்துவத்தை கற்றுத்தரக்கூடாது என்கிறார் கொங்கண சித்தர்.
இன்றைக்கு பெரும்பாலும் காணப்படாத ஒரு சமூக அக்கறை கொங்கண சித்தரிடம் இருப்பதால் இன்றளவும் நாம் பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம். குணத்திட்டம் கண்ட பின்பு கற்ப மீந்தேன், கொள்கையாவனுக்கு உரைத்த பின்பு குளிகை மீந்தேன் என்று பாடுகிறார். ஒரு மாணவனினுடைய குணங்களை நன்கு ஆராய்ந்து மருத்துவத்துக்கான கருப்பொருளை சொல்கிறார். மருத்துவத்துக்கு பின்னால் இருக்க வேண்டிய அறத்தை, தர்மத்தை, உயர்ந்த கொள்கையை உரைத்த பின்னர் குளிகை மீந்தேன் என்று பாடுகிறார். மருத்துவத்துறை, அது ஆங்கில மருத்துவமானாலும் சித்தா அல்லது ஆயுர்வேத மருத்துவமானாலும் இன்றைக்கு பெருமளவிலே வளர்ந்திருக்கிறது. ஆனால் மருத்துவத்துக்கு பின்னால் இருக்க வேண்டிய அறமும் தர்மமும் குறைந்து கொண்டே போகிறது. மருத்துவம் வியாபாரமாகிவிட்டது. பூரண நிற்கும் நிலையறியான், வெகு பொய் சொல்வான், கோடி மந்திரம் சொல்வான், காரண குரு அவனுமல்ல இவன் காரிய குரு பொருள் பறிப்பான் என்று வேதனையோடு பாடுகிறார் கொங்கண சித்தர். சித்தர்கள் பொதுவாக மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று வாழ்ந்தவர்கள். அதனால் தான் மருத்துவத்தின் புனிதத்தை அவர்கள் போற்றினார்கள். சித்தர்களின் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் சமூக அக்கறை வெளிப்படும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்கிறான் பாரதி. சாதி சமய வேற்றுமைகளால் நம்முடைய தேச ஒற்றுமை சீர்குலைகிறது. சாதியை எதிர்த்து எவ்வளவு போராடினாலும் அவை வெவ்வேறு முகமூடிகளை அணிந்து கொண்டு மறைமுகமாக உலா வருகின்றன. சாதிய முறைகளை மறுத்தும் சமய சடங்குகளை எதிர்த்தும் அன்றைய தினமே புரட்சிகரமான கருத்துக்களை விதைத்தவர்கள் சித்தர்கள். அந்த வகையிலே கொங்கண சித்தர் சாதி பேதங்கள் சொல்கிறீர், தெய்வம் தான் என்று ஒரு உடல் பேதமுண்டோ என்று பாடுகிறார். ஓதிய பாலதில் ஒன்றாகி அதிலே உற்பத்தி செய் தயிர் மோராச்சு என்று பாடி தெய்வம் ஒன்றே என்ற கொள்கையை வலியுறுத்துகிறார். ஒரு மாடி வீட்டுல ஒரு பெரிய மனுஷன் இருந்தார். அவர்கிட்ட ஒரு விலையுயர்ந்த கார் இருந்துச்சு. அந்த கார் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கார். அவர் எங்க போனாலும் அந்த கார்ல தான் போவார். அவருடைய பாதம் மண் தரையில் பட்டதே இல்லை, அவ்வளோ வசதி. அப்பேற்பட்டவர் ஒரு நாள் திடீர்னு செத்து போயிட்டார். பக்கத்து ஊர்ல ரெண்டு பேர் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் சொன்னா, அந்த பெரிய மனுஷர் இருந்தாரே, அவர் இந்த உலகத்தை விட்டே போயிட்டார். எதுல போனாரு? அவர் கார்ல தானேன்னு கேட்டாராம் இன்னொருத்தர். இதை கேட்டதும் அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. இந்த உலகத்தை விட்டுட்டு போகும்போது எதை எடுத்துக்கிட்டு போக முடியும்? எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போக முடியும். இயற்கை எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைக்குது, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அனுப்புது. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் எதுவும் நம் கூட வராது. ஆனால் தர்மத்தின் வழி நின்று நாம் பெற்ற புகழ் நம் கூடவே வரும்.
பூத உடல் மறைந்தாலும் புகழ் உடம்பு மறையாது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இன்றைய தினம் நாம் தர்மத்தின் வழியிலே செல்ல முடியாதபடி நம்மை திசை திருப்பும் விஷயங்கள் நம்மை ஆட்டி வைக்கின்றன. தர்மம் தான், புகழ்தான் நம் கூட வரும். நிலையில்லாத இந்த உலகத்தில் வேறு எதுவும் கூட வராது என்கிறார் கொங்கண சித்தர். அதனால் நாம் தர்மத்தை தாண்டி அதர்மத்தின் வழியிலே செல்லக்கூடாது. பெண்டாட்டி மந்தை மட்டும் வருவாள், பெற்ற பிள்ளை மசான கரையின் மட்டும், தொண்டாட்டு தர்மம் நடுவினிலே வந்து சேர்ந்து பரகதிதான் கொடுக்கும் என்று பாடுகிறார் கொங்கண சித்தர். கொங்கண சித்தரின் இந்த பாடலைத்தான் எளிமைப்படுத்தி வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று பாடுகிறார் கவியரசர் கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்கள் பாடும்போது கடைசி வரை யாரோ என்று கேள்விக்குறியோடு முடித்தார். ஆனால் கொங்கண சித்தர் கடைசி வரை யாரோ என்ற கேள்விக்கு பெற்ற புகழ், செய்த தர்மம் உடன் வரும் என்று சொல்கிறார். எது தர்மம்? நம் வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்றெல்லாம் பாடி பாடி நம்முடைய நல்வாழ்வுக்கு வழிகாட்டுகிறார் கொங்கண சித்தர். தர்மத்திலேயே உயர்ந்த தர்மமாக பிறன்மனை நயவாமை என்பதை சொல்கிறார். பிறன்மனை நோக்கா பேராண்மை என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. தன் வீடு இருக்க அசல் வீடு போகாதே என்கிறார் கொங்கண சித்தர். ஒருவரினுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் மண் பொருட்டும் பெண் பொருட்டுமே அமைந்துவிடும். இன்றைக்கு உயர்ந்த சமூக அந்தஸ்தில் இருப்பவர்கள் சிலர் தங்களுடைய மதி மயக்கத்தால் தடுமாற்றத்தால் வீழ்ந்து போவதை நாம் பார்க்கிறோம். நாகரீக மோகத்தால் தினந்தோறும் பண்பாட்டு சீரழிவுகள் நடப்பதையும் நாம் பார்க்கிறோம். கீழே நடந்து போகிற ஒருவன் கீழே விழுந்தால் அவனுக்கு படுகிற அடி மிகவும் லேசானதாக இருக்கும். ஆனால் தன்னுடைய கடினமான உழைப்பால் புகழேணியின் உச்சியில் இருக்கிற ஒருவன் கீழே விழுந்தால் படுகிற அடி மிகவும் பலமானதாக இருக்கும். பெரிய இழப்பாக மாறிவிடும் ஆபத்தும் உண்டு. அதனால்தான் புத்தி தடுமாறி போகாமல் இருக்க கொங்கண சித்தர் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார். தன் வீடு இருக்க அசல் வீடு போகாதே என்று சொல்லும் கொங்கண சித்தர் அதற்கு அடுத்த வரியிலே தாயார் தகப்பனை வையாதே என்கிறார். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்கிறோம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்பதை ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் கொள்கையாக கொண்டால் அவன் வெற்றி பெறுவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் முற்றும் துறந்த முனிவரான கொங்கண சித்தரே தாயையும் தந்தையையும் நினைவுபடுத்துகிறார். தாயார் தந்தையை வையாதே என்று அவர் சொல்வது எந்த காலகட்டத்திலும் எந்த சூழலிலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை கடுமையாக பேசிவிடக் கூடாது என்பது மட்டுமல்ல, தன்னுடைய நடவடிக்கைகளால் தன்னுடைய செயல்களால் தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் நம்முடைய தாயார் தந்தையை நினைவுபடுத்துகிறார் கொங்கண சித்தர். இப்படி மனித சமூகத்துக்கு எத்தனையோ அறிவுரைகளை, உடல் ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகளை, மருத்துவ முறைகளை, உணவு முறைகளை, இறை வழிபாட்டை பற்றி எல்லாம் பாடுகிறார் கொங்கண சித்தர். வீணாசை கொண்டு திரியாதே, இது மெய்யல்ல, பொய் வாழ்வு, பொய் கூடு என்கிறார் கொங்கண சித்தர். ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை பட பட துன்பங்கள் தான் பெருகும் என்பது ஞானிகளின் வாக்கு. வாழ்வில் வீண் ஆசைகளை நீக்க வேண்டும். நாம் வாழ்கிற இந்த உலகம் உண்மையல்ல. இந்த பொய்யான வாழ்க்கையில் ஆசைகளை நீக்கி மெய்ஞானம் தரக்கூடிய இறைவனிடத்திலே மனத்தை செலுத்த வேண்டும் என்கிறார் கொங்கண சித்தர். ஒரு தடவை ஆத்து வெள்ளத்துல ஒரு கம்பளி மூட்டை மிதந்து போய்கிட்டு இருந்தது. கரையில நின்னு பார்த்த ஒருத்தனுக்கு அந்த கம்பளி மூட்டை மேல ஆசை வந்துருச்சு. உடனே ஆத்துல தொப்புன்னு குதிச்சான். கடகட கடகட நீந்தி போய் அந்த மூட்டையை பிடிச்சிட்டான். கரைக்கு பிடிச்சு இழுக்கிறான், அவனால முடியல. ஆனாலும் கடுமையா போராடுறான். கரையில நின்னு பாத்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் அவனை கூப்பிட்டான். முடியலன்னா விட்டுட்டு நீ மட்டும் வந்துரு, தேவையில்லாம அல்லல் படாதேன்னு சொன்னான். அதுக்கு தண்ணியில மிதந்துகிட்டு இருந்தவன் சொன்னா, நான் இதை விட்டு ரொம்ப நேரம் ஆகுது, இதுதான் என்னை விட மாட்டேங்குது, ஏன்னா தண்ணியில மிதந்து வந்தது கம்பளி மூட்டை இல்ல கரடி குட்டின்னா. அதனாலதான் ஆசை வலைன்னு சொன்னாங்க. முதல்ல நாம் ஆசைப்படுவோம், அதற்கு பின்னால் அதிலேயே மாட்டிக்கொள்வோம். இதைத்தான் கொங்கண சித்தர் ஆசை வலைக்குள் அகப்பட்டதும் வீடு அப்போதே வெந்து அழிந்திட்டதும் பாச வலை வந்து மூடியதும் ஈசன் பாதத்தை போற்றடி வாலை பெண்ணே என்று பாடுகிறார். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்று விடாமல் பாடுகிறார் கொங்கண சித்தர். கூடு விட்டு கூடு பாய்வது, உடலை லேசாக்கி காற்றிலே மிதப்பது போன்ற எத்தனையோ சித்திகள் கைவர பெற்றவர்கள் சித்தர்கள். ஆனால் அதையெல்லாம் செய்து காட்டி மக்களை கவர நினைத்தவர்கள் அல்ல சித்தர்கள். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பதை போல இறைவனையே தியானித்து தங்களுடைய சக்திகளை தங்களுக்குள்ளேயே அடக்கிக் கொண்டு காடு மலை குகை என வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். தாங்கள் கண்டுகொண்ட இயற்கை ரகசியங்களை எல்லாம் எளிமையாக்கி வாழ்வியல் முறை வாழ்வியல் முறைகளாக மக்களுக்கு வழங்கியவர்கள் சித்தர்கள். ஒரு ஊர்ல ஒரு பெரிய சாமியார் இருந்தார். அவர் ரொம்ப தவம்லாம் பண்ணியிருந்தார். அதனால அவருக்கு பல சித்திகள் கிடைச்சது. அதை வச்சு நிறைய சித்து வேலைகள் செய்ய ஆரம்பிச்சார். இதனால என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள்ல அவருக்கு தற்பெருமை வந்துட்டுது, கர்வம் வந்துட்டுது. அவர் ரொம்ப நல்லவர் தான், நிறைய நல்ல குணங்கள்லாம் அவருக்கு இருந்துச்சு. ஆனாலும் அவருக்கு தற்பெருமை மட்டும் போகல. கடவுள் இதை பார்த்தார். இவ்வளோ நல்லவரா இருக்காரே, இவருக்கு கர்மம் கர்வம் மட்டும் வந்துருச்சேன்னு நினைச்சார். உடனே ஒரு சன்னியாசி கோலத்துல அந்த சாமியார் இருக்கிற இடத்துக்கு வந்தார்.
சாமி, நீங்க நிறைய சித்திகள் கைவர பெற்றிருக்கிறதா சொன்னாங்க, அதான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்னு சொன்னார். சாமியாரும் வந்தவரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ரொம்ப மரியாதையா உட்கார வச்சார். அந்த பக்கமா ஒரு யானை போச்சு. சாமி, உங்களால இந்த யானையை கொல்ல முடியுமான்னு கேட்டார். ஓ, இதுல என்ன பெரிய பிரமாதம், தோ செஞ்சிடுறேன்னுட்டு ஒரு புடி மண்ணை கையில எடுத்தார். முணு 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 முணுன்னு ஏதோ மந்திரத்தை சொன்னார். யானை மேல வீசினார். அவ்வளவுதான், யானை கீழே விழுந்து செத்து போச்சு. வந்தவர் சாமியை ரொம்ப பாராட்டினார். ஆஹா, உங்களுக்கு எவ்வளவு சக்தி, இவ்வளவு பெரிய யானையையே சாகடிச்சிட்டீங்களேன்னு ரொம்ப பாராட்டினார். சாமியாருக்கு ஒரே சந்தோஷம், பெருமை தாங்கல. சாமி, இப்போ உங்களால இந்த யானைக்கு உயிர் கொடுக்க முடியுமான்னு திரும்பவும் கேட்டார். ஓ, செஞ்சிடலாமே, அது என்ன பெரிய பிரமாதம். திருப்பியும் ஒரு பிடி மண் எடுத்தார். முணு முணு முணுன்னு மந்திரத்தை சொன்னார். யானை மேல வீசினார். அவ்வளவுதான், கீழே விழுந்த யானை உயிரோட எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சுது. வந்தவருக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பியும் சாமியாரை ரொம்ப பாராட்டினார். அதெல்லாம் சரி சாமி, உங்க சக்தி ரொம்ப பெருசு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா எனக்கு ஒரு கேள்வின்னார். சாமியார் சரி கேளுங்கன்னு சொன்னார். யானையே நீங்க உயிரை அதோட உயிரை எடுத்தீங்க, மீண்டும் அதுக்கு உயிர் கொடுத்தீங்க, இதனால உங்களுக்கு கிடைச்ச நன்மைதான் என்ன? இதனால ஆன்மீகத்துல நாம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம்? ஆண்டவனை அடைவதற்கு இது ஏதாவது உதவி செஞ்சுதா? இதுதான் என்னோட கேள்வின்னார். அப்பதான் சாமியாருக்கு புரிஞ்சுது. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சுட்டு கண்ணை திறந்து பார்த்தா எதிரில் இருந்தவரை காணும். சாமியாரினுடைய தற்பெருமையெல்லாம் போயிருச்சு. இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை. அதனால்தான் Sithargal இந்த சித்து வேலைகள் தெரிந்தாலும் அவற்றிலெல்லாம் ஆர்வம் கொள்ளாமல் தங்களுடைய தவ பயன் மக்களுக்காக பயன்பட வேண்டும் என்று நினைத்தார்கள். கொங்கண சித்தர் நமக்கு உணவு முறைகளை எல்லாம் கூட எடுத்துச் சொல்கிறார். இன்றைக்கு நம்முடைய உணவு முறைகள் பெருமளவிலே மாறி இருக்கிறது. ஃபாஸ்ட் ஃபுட் எனப்படுகிற துரித உணவுக்கு நம்முடைய நாக்கும் வாழ்வும் அடிமையாகி போயிருக்கிறது. நவீன உணவுகளான பீட்சாவும் பர்கரும் இளைஞர்களின் வாழ்க்கையில் இடம் பிடித்து கொண்டு பல்வேறு இன்னல்களுக்கு அவர்களை ஆளாக்குகிறது. இப்படிப்பட்ட உணவுகளால் பெரும்பாலான மக்களின் உடல் பெருத்து போய் பல்வேறுபட்ட நோய்க்கு உறைவிடமாக இருக்கிறது. ஒபிசிட்டி என்பது இன்றைய காலத்தில் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஒரே வாரத்தில் இளைக்க வேண்டுமா என்கிற விளம்பர பலகையோடு வியாபாரம் களை கட்டுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? சித்தர்களை நாம் மறந்து போனதுதான். அவர்கள் சொல்லிய உணவு முறைகளை நாம் பின்பற்றாமல் போனதுதான். Sithargal நல்ல உணவு முறைகளை சொன்னார்கள். இந்த உடலை பாதுகாக்க யோகா கலையை கற்றுத்தந்தார்கள். நீண்ட ஆயுளுக்கு கை கொடுக்கும் மூச்சு பயிற்சியை வலியுறுத்தினார்கள். அந்த வகையிலே கொங்கண சித்தர் கேளப்பா சிறுகீரை பொன்னாங்கண்ணி கொடியான புளியாரை மிளகு சீனி வாழப்பா பசும்பயிறு கட்டி முப்பு வார்க்குருவை சாதமடா பாலுமாகும் கோலப்பா மற்றொன்று கொள்ள வேண்டாம் குடிலமாய் தேகத்தை கெடுத்து போடும் என்று மக்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுகிறார். எப்படி குளிக்க வேண்டும் என்பதற்கு கூட ஒரு பாடலை பாடுகிறார். இன்னைக்கு குளிக்கிறதுக்கு விதவிதமான சோப்புகள் வந்துருச்சு. நேர்மையான சோப்புங்கிறாங்க, சுத்தமான சோப்புங்கிறாங்க, பொல்யூஷன் ஃப்ரீ சோப்புங்கிறாங்க.
சோப்பு விளம்பர பாடல்கள் நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. ஒரு டாக்டர் இந்த சோப்பை போடுங்க, அந்த சோப்பை போடாதீங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு டாக்டர் இதுவும் வேணாம் அதுவும் வேணாம் இன்னொரு சோப்பை போடுன்னு சொல்றாங்க. எது எப்படியோ சரும பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பாரப்பா கடுக்காயும் நெல்லிக்காயும் பாங்கான வேப்பரசி மிளகு மஞ்சள் நேரப்பா சீரகமும் மதுர கோட்டம் நெறியான வேர்கொம்பு மருந்தோடெல்லாம் சேரப்பா சமமாக மழுகிவிட்டு மைந்தனே கொதிக்க வைத்து முழுகுவாயே என்று குளிக்கும் முறையை மிக அழகாக நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக சொல்கிறார் கொங்கண சித்தர். இப்படி யோகம் எனும் உடற்பயிற்சி, பிராணாயாமம் என்கிற மூச்சு பயிற்சி, நம்முடைய மருத்துவ முறை, உணவு முறை, வழிபாடு என்பதையெல்லாம் சொல்லுகிற கொங்கண சித்தர் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவதற்கும் நமக்கு வழி சொல்கிறார். மனம் போன போக்கிலே நாம் போனால் நம்மால் வெற்றி பெற முடியாது. மனமும் அறிவும் ஒன்று சேர்ந்த நிலையில் அறிவு சொல்கிற பாதையிலே மனத்தை செலுத்தினால் வெற்றி பெறலாம் என்கிறார் கொங்கண சித்தர். எனவே வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டுமேயானால் சித்தர்களின் வார்த்தைகளை, அறிவுரைகளை ஏற்று நடக்க வேண்டும். கொங்கண சித்தரின் குருநாதர் போகர். சிவபெருமான் பார்வதி தேவியாருக்கு சொன்ன ஏழு லட்சம் பாடல்களை எனது குருவான போகர் எனக்கு சொன்னார். அதை நான் மூன்று காண்டங்களாக சுருக்கி உங்களுக்கு தருகிறேன் என்கிறார் கொங்கண சித்தர். எனவே கொங்கண சித்தரின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எல்லாம் வல்ல இறைவன் அந்த சிவபெருமானே சொன்னதாக ஏற்று நடக்க வேண்டும் என்று சொல்லி சாதாரண உலோகங்களையும் தங்கமாக மாற்றும் ரசவாதம் தெரிந்தவர் கொங்கண சித்தர். அவருடைய வார்த்தைகள் சாதாரண மனிதர்களாகிய நம்மையும் பொன்னை போல ஒளிரச் செய்யும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sithargal என்று சொன்னாலே சித்தி பெற்றவர்கள், இந்த அனிமா மகிமா லகிமா என்பதான பல சித்துகளையும் அட்டமா சித்துகளையும் தெரிந்தவர்கள் என்பதான வரையறைகளும் நிறைய உண்டு. இந்த சித்துகள் தெரிந்தவர்கள் தான் சித்தர்கள் என்பதல்ல. சித்துகள் தெரிந்திருந்தாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் உலக மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த ஆன்மா ஈடேற்றம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கி நகர்ந்தவர்கள் சித்தர்கள் என்பதை என்ற ஆழமான கருத்தை அற்புதமாக சொல்லி அனுகிரக அவர்களுக்கு மிகுந்த நன்றி.